அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். இந்த பதிவில் வர்ற எட்டாம் தேதி மார்ச் மாதம் உலக மகளிர் தின சிறப்பு பதிவாக, அதாவது International women's day ஸ்பெஷலாக ஒரு சிறப்பு பதிவு பதிவிடுறோம். அதாவது பெண்கள் பெரும்பாலானவர்கள் விரும்பக்கூடிய முக அழகு மற்றும் கூந்தல் அழகு, இதுக்காக ஒரு சிறப்பு பதிவாக அக்குபிரஷர் பதிவு இந்த பதிவாக இருக்குது. இந்த பதிவை மிக நீளமாக இல்லாமல் ரொம்பவும் சுருக்கமாக சொல்கிறேன். மொத்தம் நான்கு, அதுக்கப்புறம் ஒரு ஆறு. முக அழகுக்காக நான்கு அக்குபிரஷர் புள்ளிகள், கூந்தல் அழகுக்காக, அதாவது முடி அதிகமாக கொட்டாமல் இருக்கிறதுக்காகவும் நல்லா நீண்டு அடர்த்தியாக வளர்கிறதுக்காகவும் ஆறு புள்ளிகள். ஆனால் மொத்தமாக ஏழு புள்ளிகளில் நீங்கள் அக்குபிரஷர் பண்ணால் போதும். அந்த ஏழு புள்ளிகள்லேயே இந்த மொத்த பத்து புள்ளியாக சொல்கிறதும் வந்துடும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக முழுமையாக பாருங்கள். பெண்கள் மட்டும்தான் இதை பார்த்து பயனடையணும் அப்படிங்கிறதில்ல, ஆண்களும் இதை பார்த்து நல்ல வசீகரமான முகத்தோற்றத்தையும் நல்ல முடி வளர்ச்சியும் பெறலாம். எல்லாருமே பார்த்து பயனடையுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முக அழகு தான் மிக முக்கியமான அழகாக எல்லாருக்குமே இருக்குது. குழந்தைகள், பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள் எல்லாருக்குமே அந்த முகத்தோற்றம் தான் மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய முதல் விஷயமாக இருக்குது. இந்த முகத்தை அழகுபடுத்திக்கிறதுக்கு நாலே நாலு அக்குபிரஷர் புள்ளி போதும். ஒரு அக்குபிரஷர் புள்ளியில் விட்டு விட்டு, அதாவது அஞ்சு வினாடி அழுத்தம் கொடுங்க, அஞ்சு வினாடி விட்டுடுங்க. இந்த மாதிரி விட்டு விட்டு அழுத்தம் கொடுக்கறது போதுமானது. எந்த ஒரு அக்குபிரஷர் புள்ளியிலையும் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷங்கள் அக்குபிரஷர் பண்ணால் போதும். ரெண்டு நிமிடங்களே போதுமானது. ஒரு நாளைக்கு ஒரு வேளை போதும். நேரம் இருக்கிறவங்க காலையில் ஒரு தரம், சாயந்தரம் ஒரு தரம் செய்துக்கலாம். முக அழகுக்கான நான்கு புள்ளிகளை பார்க்கலாம். அதில் முதல் புள்ளி GV twenty six, அதாவது ஆளுமை சக்தி ஓட்டப்பாதையில் இருபத்தாறாவது புள்ளி. இந்த புள்ளி எங்கே இருக்குன்னா படத்தை பாருங்கள். மேல் உதட்டுக்கு மேலே மூக்குக்கு கீழே அந்த இடைப்பட்ட பகுதியில் இந்த புள்ளி இருக்குது. இந்த புள்ளியில் அழுத்தம் கொடுக்கறதுனால முகவாதம், முகத்தில் ஏற்படக்கூடிய வீக்கம், வாய் கிட்டிக்கிறது, அதாவது வாய்ப்பூட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தாடை கிட்டிக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளும் சரியாகும். இது மட்டும் இல்லாமல் முகத்தில் ஏற்படக்கூடிய வலி, மன தடுமாற்றம், வலிப்பு, இந்த மாதிரியான பிரச்சனைகளும் சரியாகும். அடுத்தது LI four, அதாவது பெருங்குடல் சக்தி ஓட்ட பாதையில் நாலாவது புள்ளி. இந்த புள்ளி எங்கே இருக்குன்னு படத்தில் பாருங்கள். கைகளில் கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் சேரக்கூடிய இடத்துல அந்த ஒரு உப்பலான ஒரு பகுதி, அந்த பகுதியில் இருக்குது. இந்த புள்ளியை பத்தாயிரம் நோய்களுக்கு ஒரே புள்ளின்னு சொல்லுவாங்க.
இந்த புள்ளியில் பொதுவாக அழுத்தம் கொடுக்கறதுனால தலைவலி, ஒற்றை தலைவலி, கவலை, மன அழுத்தம், மாதவிலக்கு பிரச்சனைங்க, கழிவுகளை வெளியேற்றுறதுல ஏற்படுற பிரச்சனை, கண் வலி, கண் வீக்கம், மூக்கில் ரத்தம் வடிகிறது, தலை மற்றும் முகத்தில் ஏற்படக்கூடிய வலி, வீக்கம், வயிற்று வலி, மலச்சிக்கல், பேதி, இன்னும் ஏராளமான பிரச்சனைகள், சளி காய்ச்சலுக்கும் கூட இது நல்ல ஒரு அக்குபிரஷர் புள்ளி. இந்த மாதிரி நிறைய நோய்களை குணப்படுத்தக்கூடிய இந்த புள்ளியிலையும் அழுத்தம் கொடுக்கறதுனால முகம் அழகாக வசீகரமாக இருக்கும். அடுத்த புள்ளி LI 11, அதாவது பெருங்குடல் சக்தி ஓட்டப்பாதையில் பதினோராவது புள்ளி. இந்த புள்ளியில் அழுத்தம் கொடுக்கறதுனாலையும் காய்ச்சல், சளி, வாந்தி, பேதி, மன அழுத்தம், மனத்தடுமாற்றம் இதெல்லாமும் சரி பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் தலைவலி, கிறுகிறுப்பு, பல்வலி, கண்வலி, மூட்டு வலி இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் சரி பண்ணலாம். இந்த புள்ளியிலையும் அழுத்தம் கொடுக்கறதுனால முகம் அழகாகும். அடுத்த புள்ளி எஸ்டி தேர்ட்டி சிக்ஸ், அதாவது இரைப்பை சக்தி ஓட்டப்பாதையில் முப்பத்தாறாவது புள்ளி. இந்த புள்ளியில் அழுத்தம் கொடுக்கறதுனால உடனடி சக்தி கிடைக்கும். முறையற்ற கழிவுகள், தேவையற்ற கழிவுகள் வெளியேறத்துக்கு இது உதவியாக இருக்கும். இருமல், சளி, ஆஸ்மா, கிறுகிறுப்பு, தூக்கமின்மை, மன அழுத்தம், மலச்சிக்கல், இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள், வாந்தி, வயிற்று வலி இதெல்லாமே சரியாகிறதுக்கு இந்த புள்ளி உதவியாக இருக்கும். இப்படி கழிவுகள் முறையாக வெளியேறப்போ முகம் அழகாக வசீகர தோற்றத்தோடு இருக்கும். இந்த நாலு புள்ளியிலையும் தினசரி காலை, மாலை அல்லது ஏதாவது ஒரு வேளை ரெண்டு ரெண்டு நிமிஷம் அழுத்தம் கொடுங்க. உங்களுடைய முகம் நல்ல வசீகர தோற்றத்தோட அழகாக மாறிடும். ஏற்கனவே வசீகரமாக அழகாக இருக்கிற முகம் தொடர்ந்து இளமையாக ஆரோக்கியமாக இருக்கும். இன்னும் அவங்களுடைய அழகை மேம்படுத்துறதுக்கு இந்த புள்ளிகள் உதவி செய்யும். அடுத்ததாக முடி கொட்டுறது நின்று முடி நல்லா நீண்டு அடர்த்தியாக வளர்கிறதுக்கான ஆறு புள்ளிகளை பார்க்கலாம். இதில் மூணு புள்ளிகளை இப்போ நான் விரிவாக சொல்லுவேன். மற்ற மூணு புள்ளிகள் ஏற்கனவே முக அழகுக்கான புள்ளிகளில் சொல்லப்பட்டது தான். அதனால் மூணை தெரிஞ்சுக்கிங்க. மற்ற மூணையும் அதில் பார்த்து ஆறு புள்ளியிலையும் அழுத்தம் கொடுங்க. முதல் புள்ளி GB 20, அதாவது பித்தப்பை சக்தி ஓட்டப்பாதையில் இருபதாவதாக இருக்கக்கூடிய புள்ளி. இந்த புள்ளி கழுத்தினுடைய பின்பக்கம், படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், பின்பக்கத்தில் அந்த பள்ளத்தில் இருக்குது. இந்த புள்ளியில் சாதாரணமாக அழுத்தம் கொடுக்கறதுனால சளி, மூக்கடைப்பு, தலைவலி, கண் சிவந்து போகிறது, வீக்கம், வலி, மூக்கு ஒழுகிறது, மூக்கில் ரத்தம் வர்றது, இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகளை சரி பண்ணும். இதில் தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கறதுனால முடி நல்லா நீண்டு ஆரோக்கியமாக வளரும். இரண்டாவது புள்ளி UB 54, அதாவது யூரினரி பிளாடர், சிறுநீர் பை சக்தி ஓட்டப்பாதையில் ஐம்பத்தி நாலாவது புள்ளி. இந்த புள்ளி முதுகுத்தண்டு முடிகிற இடத்துல நேர் பக்கவாட்டில் இருக்குது. படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த புள்ளியில் அழுத்தம் கொடுக்கறதுனால முதுகு வலி, இடுப்பு வலி, மலச்சிக்கல், மூல நோய், நீர்க்கடுப்புங்கிற சூடு பிடிச்சிக்கிறது எல்லாமே சரியாகும். இதில் அழுத்தம் கொடுக்கறதுனாலையும் முடி வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். மூன்றாவது புள்ளி SP 6, அதாவது ஸ்ப்ளீன் அப்படிங்கிற மண்ணீரல் சக்தி ஓட்டப்பாதையில் ஆறாவது புள்ளி. இந்த புள்ளி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். கணுக்கால் மூட்டிலிருந்து மேலே நாலு விரல் தள்ளி இந்த புள்ளி இருக்குது. இந்த புள்ளியில் அழுத்தம் கொடுக்கறதுனால முறையற்ற மாதப்போக்கு, வயிற்றுக் கோளாறு, குடல் இறக்கம், ஆண்மை குறைவு, தோல் சம்பந்தமான நோய்ங்க, கிறுகிறுப்பு, தலைவலி, தூக்கமின்மை, நீர்க்கடுப்பு, சிறுநீர் பாதையில் ஏற்படக்கூடிய தொற்று இதெல்லாமே சரியாகும். இதுலேயும் அழுத்தம் கொடுக்கறதுனால முடி வளர்ச்சியை சிறப்பாக நம்ம பார்த்துக்கலாம். இந்த மூணு புள்ளிகள் மட்டும் இல்லாமல் லார்ஜ் இன்டெஸ்டின், அதாவது பெருங்குடல் சக்தி ஓட்டப்பாதையில் நாலாவது புள்ளி, பெருங்குடல் சக்தி ஓட்டப்பாதையில் பதினோராவது புள்ளி LI eleven. அடுத்து ஸ்டொமக் தேர்ட்டி சிக்ஸ், அதாவது இரைப்பை சக்தி ஓட்டப்பாதையில் முப்பத்தாறாவது புள்ளி. இந்த மூன்று புள்ளிகள் முத சொன்ன மூணு புள்ளி ஆக ஆறு புள்ளியிலையும் நீங்கள் அழுத்தம் கொடுக்கறதுனால முடி கொட்டுறது குறைஞ்சி முடி நல்லா நீண்டு அடர்த்தியாக வளரும். இந்த ஆறு புள்ளிகள்லையும் தினசரி காலை ரெண்டு நிமிஷம், சாயந்தரம் ரெண்டு நிமிஷம், அதாவது ஒவ்வொரு புள்ளிக்கும் ரெண்டு நிமிஷம் நீங்கள் விட்டு விட்டு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா, அதாவது அஞ்சு செகண்ட் அழுத்துங்க, அஞ்சு செகண்ட் விட்டுருங்க. இந்த மாதிரி விட்டு விட்டு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா முடி நல்லா நீண்டு வளரும், நல்லா அடர்த்தியாக இருக்கும், கொட்டுறதும் குறையும். முடி வளர்ச்சிக்காக சொல்லப்பட்ட இந்த ஆறு புள்ளிகளோட GV twenty six அப்படிங்கிற, அதாவது முகம் அழகுக்காக சொல்லப்பட்ட முதல் புள்ளி, இந்த ஏழு புள்ளிகளையும் நீங்கள் அழுத்திக்கிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு முக அழகும் நல்ல வசீகரமான தோற்றமும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முடி வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கும். இந்த ஏழு புள்ளிகள்லையும் தினசரி காலை மாலை அழுத்தம் கொடுத்துக்கோங்க. நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் மாற்றம் கிடைக்கும். செலவில்லாத, சிரமம் இல்லாத, நீங்கள் இருக்கிற இடத்துலையே செய்து கொள்ளக்கூடிய இந்த எளிமையான ஒரு வழிமுறையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்கள்லையும் அனுப்பி மற்றவர்களும் நன்மை அடைய உதவி செய்யுங்க. நிச்சயம் நீங்கள் உதவுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு சிறப்பான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பொறுமையாக கடைசி வரை பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.